நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் சினிமாவுக்கு போதாத காலமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த அஞ்சு மாதம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வெற்றி படங்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலும் கூட இந்த நாலு மாதம் ரொம்ப ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு. குறிப்பாக லவ்வர் மாதிரியான சின்ன பட்ஜெட் படங்கள் ஒரு நல்ல விமர்சனத்தை பெற்று ஓரளவு கலெக்ஷன் ஆகி அந்த படம் வந்து நஷ்டத்தின் தப்பித்து ஒரு லாபமான படமாக இருந்துச்சு. ஆனால் அந்த படம் எல்லாருக்குமான படமான்னு கேட்டால் கிடையவே கிடையாதுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் இந்த பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா கேப்டன் மில்லரும் அயலானும் ரிலீஸ் பண்ணாங்க. ரெண்டு பேருக்குள்ள பயங்கரமான மோதலாக இருந்தாலும் கூட ரசிகர்கள் பெரிய அளவில் கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த நேரத்தில் தான் நம்ம சுந்தர்சியோட அரண்மனை ஃபோர் வந்து சக்க போர்டு போட்டுச்சு. அந்த வெற்றியை தொடர்ந்து நம்ம சூரியோட நடிப்பில் வெளிவந்த garudan மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சிருக்குது. அதாவது உலகமெங்கும் பார்த்தீங்கன்னா இந்த படம் வசூலை வாரி குவிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த படம் விரைவில் ஐம்பது கோடி அப்படின்னு அவங்களே அறிவிச்சிருந்தாங்க. இப்போ ஐம்பது கோடியை சாதாரணமாக தொற்றுச்சு அப்படிங்கிறது தான் சூரி தரப்பினரும் அந்த garudan படக்குழுவினரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுக்கான மிக முக்கியமான செய்தி. அதாவது இதுல இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, இந்த சூரியோட garudan படம் ஒரு மிகப்பெரிய ஹீரோவை ஓரங்கட்டிருச்சு அப்படின்னு தான் சொல்லும். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம dhanush dhanush நடித்த captain miller படத்தை தான் இந்த garudan படம் ஓரங்கட்டியிருக்கு. அதாவது இந்த வருஷத்தில் அதாவது சீக்கிரமாக வந்து ஐம்பது கோடி தொட்ட படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல நம்ம சுந்தர்சியோட அரண்மனை ஃபோர் இருக்குது. ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா மலையாள படம், தமிழில் சக்க போர்டு போட்ட மலையாள படம் மஞ்சுமல் பாய்ஸ் வந்து இருக்குது ரெண்டாவது இடத்துல, விரைவில் ஐம்பது கோடி தொட்ட படம். மூணாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம சிவகார்த்திகேயனோட பொங்கலுக்கு ரிலீஸான அயலான் படம் இருக்குது. இப்போ நாலாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம சூரியோட garudan படம் தான் இருக்குது. இந்த லிஸ்ட்டில் அயலானை விட captain miller படம் பின்னாடி தான் இருக்குது. அந்த படம் விரைவில் ஐம்பது கோடி கலெக்ஷன் பண்ணல, கொஞ்சம் லேட்டாக தான் கலெக்ஷன் ஆச்சு. ஆனால் இந்த garudan படம் பாருங்கள், மூணாவது வாரமாக பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக தியேட்டரில் ஒரு நல்ல கூட்டத்தோட க்ரௌடோட இந்த படம் வந்து ரன்னிங் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுயே விரைவில் ஐம்பது கோடியை தொட்ட படம் அப்படிங்கிற ஒரு பெரிய சாதனை இந்த garudan படம் பண்ணியிருக்கு. ஸோ தனுஷை ஓரங்கட்டிய சூரியோட இந்த garudan படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.